இரானில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறதா? 2024 இல் இது நடக்கிறது. டிசம்பர் 1 முதல் 2 வாரங்களில் தெஹ்ரான் நகரில் பெரிய அளவில் கிறிஸ்துமஸ் மார்க்கெட் திறக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு முதல் முறையாக இஸ்லாமிய நாட்டில் பெரிய அளவில் மக்கள், குறிப்பாக பெண்கள், கொண்டாட்டத்தில் பங்கேற்கின்றனர். இரானில் மத மாற்றம் மிகவும் வேகமாக நடக்கிறது. புதிய பெரிய பகுதி கிறிஸ்தவர்களாக மாறுகின்றனர். அவர்கள் இப்போது ஹிஜாப் அணியவில்லை. அரசு ஹிஜாப் கட்டாயத்தை நீக்கிவிட்டது. இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை இவ்வளவு பெரிய நிகழ்வாக மாற்றியவர் புதிய ஜனாதிபதி முகமது மசூத் பெசிஷ்கான். அவர் அதிகாரப்பூர்வமாக மக்களிடம் கூறினார், நீங்கள் கொண்டாடலாம், நீங்கள் தேவாலயத்திற்கு திறந்த வெளியில் செல்லலாம். இஸ்லாமிய நம்பிக்கையில் மற்றவர்கள் இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு காஃபிர்கள். அவர்கள் ரகசியமாக நடத்தலாம். சவுதி அரேபியாவில் திறந்த வெளியில் தேவாலயங்கள் உள்ளன. மிகப்பெரிய ஈரானின் கிறிஸ்துமஸ் மார்க்கெட் ஐரோப்பாவை விட பெரியது. ஈரானிய மக்கள் சுதந்திரத்தை அனுபவிக்கின்றனர். சிலர் தலையை துணியால் மூடிக்கொள்வார்கள், அது அங்கு குளிரானதால். ஆனால் அது மத அடையாளமான ஹிஜாப் அல்ல. அறிவிக்கப்படாத முறையில் ஈரானிய அரசு சமூக ஊடகங்களில் மக்களிடம் இனி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலை மோசமாக பேசும் வீடியோக்கள் அல்லது கருத்துக்களை இடக்கூடாது என்று கூறியுள்ளது. ஒரே குண்டு வீச்சில் 2 மணி நேரத்தில் சுதந்திரம் கிடைத்தது. ஆட்சியாளர்கள் பயந்துவிட்டனர். இதனால் தெஹ்ரான் நகரிலும் மற்ற பல நகரங்களிலும் இஸ்லாமிய புரட்சியுடன் தொடர்புடைய நிகழ்வுகள் நடந்த நகரங்களில் மக்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நீங்கள் கேட்கலாம், இவ்வளவு கிறிஸ்தவர்கள் அங்கு உள்ளார்களா என்று. அங்கு சில அர்மேனியர்கள் உள்ளனர், சில கிறிஸ்தவர்கள் உள்ளனர். அவர்கள் பெருமளவில் மதம் மாறுகின்றனர். அதனால் இப்போது அவர்கள் கண்கூடாக தெரிகின்றனர். மற்றொரு விஷயம், அதிக எண்ணெய் மற்றும் வாயு உற்பத்தி செய்யும் நாடு இஸ்ரேல். இரானில் என்ன நடந்தது? கடந்த 3 அல்லது 4 வாரங்களில் அரசு அங்குள்ள பள்ளிகளை மூடிவிட்டது. அவர்கள் பள்ளியில் எரிசக்தி பயன்படுத்த வேண்டும். காரணம், பள்ளியில் மின்சாரம் தேவை. அதற்கான எரிசக்தி வழங்கல் நடக்கவில்லை. ஜனாதிபதி பல பிரபலங்களை வைத்து குறைந்த அளவில் மின்சாரம் பயன்படுத்த வேண்டும் என்று பிரச்சாரம் செய்கிறார். விளக்குகளை அணைக்க வேண்டும். காரணம் என்ன? இவ்வளவு மின்சாரம் மற்றும் சக்தி உற்பத்தி செய்யும் நாட்டில் மொத்த சுரங்கமும் நடக்கின்றன. ஆனால் 17 மின்சாரம் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. என்ன நடந்தது தெரியுமா? இஸ்ரேல் அங்கு குண்டு வீசுவதற்கு முன்பு முக்கியமான 2 குழாய்கள் உள்ளன. பல நகரங்களுக்கு செல்லும் இந்த குழாய்களை அங்கு உள்ள மக்களால் வெடிக்கச் செய்தது. அதாவது இது வெடித்த பிறகு அதை திரும்ப பெறுவதற்கான உபகரணங்கள் ஈரானிய அரசுக்கு கிடைக்கவில்லை. அதனால் அதை சரி செய்ய முடியவில்லை. மற்றொரு காரணம், அங்கு உள்ள சுத்திகரிப்பு நிலையங்கள் பழமையானவை.
அவற்றிலெல்லாம் அமெரிக்க தரநிலை என்று எழுதப்பட்டுள்ளது. இப்போது கோடை வரப்போகிறது. நல்ல சூடு. அங்கு மின்சாரம் மற்றும் சக்தியின் தேவைகள் அதிகம். ஈரானை இப்படி யார் கொண்டு வந்தது? இஸ்லாமிய புரட்சி அல்லது இஸ்லாமிய ஆட்சி? அலி கமேனியும் அவரது கூட்டாளிகளும் ஆளும் நாட்டில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடக்கிறது. ஈரானிய அரசு ஆன்மீக தலைவரை மூலையில் வைத்துள்ளது. அவர்களுக்கு புரிந்தது, இனி இப்படி முன்னேற முடியாது. அமெரிக்காவுடன் மறைமுக பேச்சு தொடங்கியது. இனி அமெரிக்கா மற்றும் வெளிநாட்டு நாடுகளின் உதவியின்றி செல்ல முடியாது. ஈரானின் நிலை தமிழ்நாட்டில் உள்ள தீவிரவாதிகளுக்கு இன்னும் புரியவில்லை. நடக்க வேண்டியது நடந்துவிட்டால் மாற்றங்கள் உள்ளன. அதுதான் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். அதேபோல் ஈரான் என்ற நாட்டில் மின்சார தட்டுப்பாடு ஏற்படும். அங்கு வண்டி ஓட்ட ரேஷன் முறையில் எரிபொருள் கொடுக்கப்படுகிறது. காரணம், அவர்கள் எரிபொருளை கொண்டு வர முடியவில்லை. காரணம், குழாய் வெடித்து விட்டது. இந்தியா மற்றும் சீனா உண்மையில் ஈரானில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குகின்றன. அதை வழங்க முடியவில்லை. இப்படிதான் நடக்கிறது. இஸ்ரேல் தாக்கிய போது ஈரானிய பெட்ரோ கச்சா எண்ணெய் வசதிகளை தாக்கியது. காரணம், அந்த நாடு சிதைந்து போகும், மக்கள் சிதைந்து போகும். இதனால் இஸ்ரேலியர்கள் மற்றும் அமெரிக்கர்கள் அங்கு ஆதரவாளர்களாக மாறினர். கத்தார் உலக கோப்பையுடன் தொடர்புடைய நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஈரானிய வீரர்கள் அங்கு கத்தாரில் ஈரானின் தேசிய கீதத்தை பாடாமல் இருந்தனர். அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஈரான் தெருக்களில் போராட்டம் நடந்தது.